மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த பகுதியில் ஒரு அன்பான உற்சாகமான வரவேற்பை கொடுத்திருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் நன்றி. நடக்க போவது நாடாளுமன்ற தேர்தல், மாநிலத்திற்கான தேர்தல் அல்ல. உள்ளாட்சியில யார் மேயர் ஆகணும், கவுன்சிலர் ஆகணுங்கிற தேர்தல் அல்ல. மூன்றாவது முறையாக பிரதமர் Narendra Modi அவர்கள் ஆட்சி அமைப்பது உறுதி. 100% பிரதமர் Modi அவர்கள் தான் ஆட்சி அமைக்கப் போகிறார். அப்போது கோவையிலே நமக்கெல்லாம் வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வர பிரதமர் Modi அவர்களுடன் இணைந்து அத்தனை திட்டங்களையும் ஒவ்வொரு வீட்டிற்கும் எடுத்துச் செல்வதற்கு நம்முடைய அன்பு சகோதரர் திரு Annamalai அவர்களுக்கு நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம், சத்தமா சொல்லுங்க, வளர்ச்சியின் சின்னம், கோவை தெற்கு தொகுதியின் சின்னம், வெற்றியின் சின்னம். எத்தனை நம்பர்ல ஓட்டு போடுவீங்க? ஒன்னா நம்பர்ல. நாம ஒன்னா நம்பர் வர்றதுக்கு அண்ணன் Annamalai அவர்களுக்கு 19ஆம் தேதி மறந்து விடாமல் 11 மணிக்குள்ளாக சென்று ஒவ்வொரு வீட்டில் இருக்கிறவங்களையும் கூட்டிட்டு போய் வாக்களிக்க வேண்டிய சின்னம். நன்றி. இப்ப நம்ம வேட்பாளர் பேசுவாங்க.
சுட்டெரிக்கின்ற வெயில நாம் அனைவரும் கூட மக்களுடைய அன்பை எதிர்பார்த்து நம்முடைய பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர்த்துவதற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். கடந்த 10 ஆண்டுகள்ல பிரதமருடைய நல்லாட்சி என்பது பட்டி தொட்டி எல்லாம் எல்லா மக்களையும் கூட சென்றடைந்திருக்கிறது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது நமக்கு கிடைக்கக்கூடிய உற்சாகமான வரவேற்பே அதற்கு ஒரு சாட்சி. கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் தலைமையில் இந்த பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. 3 வருடங்களாக அக்காவினுடைய செயல்பாடு எவ்வளவு திருப்திகரமா இருக்குதுன்னா மக்களுடைய முகத்திலே ஒரு அன்பும் ஒரு பாசமும் ஒரு சிரிப்பும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதனால் நிச்சயமாக கோயம்புத்தூர் மக்கள் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில நமக்கு பெரும் ஆதரவை தருவதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் செய்ய வேண்டிய கடமை அடுத்த 15 நாட்கள் நாம் எல்லோருடைய வீட்டிற்கும் ஏறி இறங்க வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும், வாக்கு சேகரிக்க வேண்டும், தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை விடுக்க வேண்டும். இதெல்லாம் இங்கு இருக்கக்கூடிய நம்முடைய கட்சி தொண்டர்கள், கூட்டணி கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன். மறந்து விடாதீர்கள், நம்முடைய சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை, உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் Annamalai யின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். உங்களுடைய அன்புக்காக நின்று கொண்டிருக்கின்றேன். ஏப்ரல் 19ஆம் தேதி பெரும்வாரியான வாக்குகள் நீங்கள் தாமரை கழிப்பீர்கள், உங்களுடைய அன்பு தம்பி Annamalai கழிப்பீர்கள் என்று முழுமையாக நான் நம்புகின்றேன். அன்பு சகோதர சகோதரிகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அப்பாதுரை அவர்கள் தமிழ் மாநில காங்கிரசினுடைய மாவட்ட செயலர் ஐயா கே கே வாசன் அவர்கள், OPS அணியினுடைய மாவட்ட செயலர் மோகன்ராஜ் அவர்கள், IJK கட்சியினுடைய மாவட்ட செயலர் முத்துச்செல்வன் அவர்கள், பகுதி செயலராக இருக்கக்கூடிய பூமிநாதன் அவர்கள், இங்கு இருக்கக்கூடிய நம்முடைய முக்கிய பொறுப்பாளர்கள் அருமை சகோதரர் கண்மணி பாபு அவர்கள், சேகர் அவர்கள், சுப்பிரமணி அவர்கள், கமல்நாத் அவர்கள், சகோதரி தீபிகா அவர்கள், பாகியலட்சுமி அவர்கள், கீதா ஹரிஷ் அவர்கள், பட்டேர் அவர்கள், எத்திராஜ் அவர்கள், சுரேஷ்குமார் அவர்கள், கிளை தலைவராக இருக்கக்கூடிய கோபால் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து இங்க இருக்கக்கூடிய 2-3 ஐயா நன்றிங்க ஐயா, ஆதரவு கொடுத்துருங்க ஐயா. சரி, நன்றி நன்றி நன்றிங்க அண்ணா, நன்றிங்க அண்ணா. பாரு, கடுமையாக உழைக்கக்கூடிய உழைப்பாளி பாட்டாளி அவர்கள் தன்னுடைய வாக்கை தாமரைக்கு உறுதி செய்துவிட்டு அடுத்த இடத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு நன்றி கலந்த வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பு சகோதர சகோதரர்களை மறந்து விடாதீர்கள். ஏப்ரல் 19 உங்களுக்குள்ள ஒரு போட்டி இருக்கணும். முதல் ஓட்டு தாமரைக்கு யார் போடுறீங்கன்னு ஒரு போட்டி வச்சுக்கங்க ஐயா. அந்த கிளையில முதல் ஓட்டு 7 மணிக்கு நீங்க போடுறீங்களா, சகோதரன் போடுறாங்களா, சகோதரி போடுறாங்களா, அந்த அளவுக்கு நமக்குள்ள போட்டி போட்டுக்கொண்டு தாமரைக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை விடுத்து, உங்களிடமிருந்து பிரிவதற்கு மனமில்லை என்றாலும் கூட அடுத்த இடத்திற்கு செல்ல வேண்டும். அதனால் உங்களுடைய அன்பு எல்லாம் பெற்றுக்கொண்டு இங்கிருந்து செல்லுகின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். பாரத அன்னையின் புகழ். அதே நேரத்தில் நம்முடைய ராஜஸ்தானி நண்பர்கள், சங்கத்தினுடைய நண்பர்கள், எல்லா நண்பர்களும் கூட கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியை பொறுத்தவரை ஒரு குட்டி இந்தியாவாக, மினி இந்தியாவாக எல்லா மக்களும் கூட அன்பை பரிமாறிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் எல்லோருக்கும் உங்களுடைய வரவேற்புக்கு நன்றி தெரிவித்து இங்கிருந்து விடைபெற்றுச் செல்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அன்பு சகோதரர்களே, இந்த பகுதியில போக்குவரத்து நெரிசலுக்காக அடுக்குமாடி கார் பார்க்கிங் அமைக்க வேண்டும் என சட்டப்பேரவையில் 2 முறை குரல் கொடுத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, அதிகப்படியான நம்முடைய 16 குழந்தைகள் Modi யின் மகள் திட்டத்தில் தத்தெடுத்திருக்கிறோம். 2 சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இயந்திரம் அமைக்கப்பட்டு 2000 குடும்பங்கள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் 20 லிட்டர் RO water, 580 பேருக்கு மாதம் மாதம் சானிட்டரி நாப்கின் வழங்கப்படுகிறது. அதிக அளவில் மருத்துவ முகாம்கள் இந்த பகுதியில் தான் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆழ்துளை கிணறு இந்த பகுதியில் 2 போட்டிருக்கோம். அமுதம் திட்டத்தில் 55 குழந்தைகள் டெய்லியும் பசும்பால் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆலயம் திட்டத்தில் 5 கோயில்களுக்கு எண்ணெய் வழங்கப்படுகிறது. துளிர் திட்டத்தில் நம்முடைய இந்த பகுதியினுடைய பள்ளி மாணவிகள் 257 பேரை ரத்த சோகை நோயிலிருந்து மீட்டிருக்கிறோம். 3 பள்ளிகளுக்கு மேஜை நாற்காலி, அங்கன்வாடி 2 அங்கன்வாடி இந்த வார்டுல கட்டியிருக்கோம். 2 ஜிம் உடற்பயிற்சி கூடங்கள், தார் ரோடு 20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில். ஒவ்வொரு வார்டிலேயும் இந்த மாதிரி 3 வருடத்திற்குள்ளாக நம்முடைய பணிகளை உங்கள் அத்தனை பேரினுடைய ஒத்துழைப்பிலே நாம் சென்று சேர்த்திருக்கிறோம் மக்களுக்காக. இதையெல்லாம் சொல்லி இதை விட பல மடங்கு அதிகமாக நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் நமக்கு வருகின்ற பொழுது செய்து தருவார் என்கின்ற வாக்குறுதியோடு நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் அன்பு சகோதரர் திரு Annamalai அவர்கள் பிரச்சாரத்தை துவங்க இருக்கிறார்.
கோவை தெற்கு தொகுதி இந்தியாவிலேயே கவர்ச்சிக்கு மயங்க மாட்டோம். பாரதிய ஜனதாவுடைய வாக்கு என்பது கோவையினுடைய வளர்ச்சிக்கான வாக்கு என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய தொகுதி. இந்த தொகுதியில் மீண்டும் தாமரை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கு நாம் அத்தனை பேரும் கடுமையாக உழைக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் என்பவர் கோவையினுடைய வருங்கால வளர்ச்சிக்காக பிரதமர் Modi அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்கின்ற பொழுது நம்முடைய ஊரினுடைய பிரதிநிதியாக நம் ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒவ்வொரு நபருக்கும் பிரதமர் Modi அவர்களுடைய திட்டங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மக்கள் பிரதிநிதியாக இருக்க முடியும். ஏனென்றால் நாம் கடந்த காலங்களில் பார்த்திருக்கிறோம், 2014 2019 நாம் அத்தனை பேரும் கடுமையான உழைப்பை கொடுத்தும் கூட பிரதமர் Modi அவர்களுக்கு கோவையினுடைய எம்பியை நம்மால் கொடுக்க முடியவில்லை. ஆனால் இந்த முறை கோவை மக்கள் தீர்மானமாக இருக்கிறார்கள். கோயமுத்தூர் என்றால் அது Annamalai க்கு அவர்களுடைய வாக்கு என தீர்மானமாக இருக்கிறார்கள். மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமர் Narendra Modi அவர்கள் தான் ஆட்சி அமைக்கப் போகிறார். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அன்பு சகோதர சகோதரிகளே, நடக்க இருப்பது மாநிலத்திற்கான தேர்தல் அல்ல, நடக்க இருப்பது உள்ளாட்சிக்கான தேர்தல் அல்ல. ஏப்ரல் 19ஆம் தேதி நாம் அத்தனை பேரும், நாம் மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருக்கிறவர்கள், நம்மை குடும்பத்தினர், உறவினர்கள் அத்தனை பேரையும் அழைத்து சென்று நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் என்ன சின்னம்? காலையில நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்க வேணாமா? என்ன சின்னம்? திரு Annamalai அவர்கள் எந்த எண்ணில போட்டியிடுறார், அதாவது எந்த எண் அவருக்கு கொடுத்திருக்குன்னா எந்த எண்? இப்பவே பாருங்க, நாம 1ஆம் நம்பர் இடத்துல இருக்கிறோம். இந்த 1ஆம் நம்பர் இடத்தை நாம் ஜூன் 4ஆம் தேதி வெற்றி பெறுகின்ற பொழுது அதை உறுதி செய்ய வேண்டும். ஒவ்வொரு வீட்டிற்கும் செல்வோம், ஒவ்வொரு நபருக்கும் செல்வோம். 10 ஆண்டுகளாக சிறப்பாக ஆட்சி நடத்துகின்ற பிரதமர் Modi அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த கோவையிலிருந்து நம் அன்பு சகோதரர் Annamalai அவர்களை தேர்ந்தெடுப்போம். அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி என்றால் கோவையிலே அது அவர்களுடைய அசைக்க முடியாத கோட்டை என்பதை நாம் மீண்டும் நிரூபிக்க வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் தாமரை சின்னத்தை வெற்றி பெறச் செய்து அன்பு சகோதரர் Annamalai அவர்களை வெற்றி பெறச் செய்வோம் என கூறிக்கொண்டு தற்போது நம்முடைய அன்புக்குரிய திரு Annamalai அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கட்சிகளினுடைய வேட்பாளராக Modi ஜி அவர்களின் செல்ல பிள்ளையாக டிடிவி தினகரன் அவர்களுடைய அன்பு நண்பராக மண்ணின் மைந்தன் உங்கள் வீட்டு பிள்ளை அஞ்சானஞ்சன் வெற்றி வேட்பாளர் Annamalai அவர்களை ஆதரித்து கூடியிருக்கிற பெரியவர்களே, பெற்றனல் தாய்மார்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து, இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கக்கூடிய அத்துணை பேரும் வேண்டும் Modi, மீண்டும் Modi, மீண்டும் Modi, வேண்டும் Modi என்று சொல்லி இன்றைக்கு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, அகில உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்தியர்கள் அத்துணை பேரும் Modi யை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பெரியவர்களே, பெற்றனல் தாய்மார்களே, நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு தாமரை சின்னத்திலே அன்பு தம்பி Annamalai அவர்களுக்கு நீங்கள் 19ஆம் தேதி வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அத்துணை பேரும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என இந்த நேரத்திலே கேட்டு, மீண்டும் Annamalai அவர்கள் இந்த பகுதியிலே பிரச்சாரத்தை மேற்கொள்கிற பொழுது நீங்கள் அத்துணை பேரும் சிறப்பாக இன்று முதல் செயல்பட வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, மிக அற்புதமாக நம்முடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில் நின்று கொண்டிருக்கின்றோம். 2021 தமிழக சட்டப்பேரவை தேர்தலின் பொழுது கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியிலே நம்முடைய அருமை அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் இங்கே வேட்பாளராக நின்ற பொழுது முழு இந்தியாவும் திரும்பி பார்த்த தொகுதி இது. ஒரு வெற்றியை சரித்திரத்திலே பதிவு செய்யக்கூடிய ஒரு வெற்றியை கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய மக்கள் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு அக்கா வானதி சீனிவாசன் அவர்களுக்கு அளித்திருந்தார். அதிலே அரசியலிலே கூறப்படுகின்ற நிறைய விஷயங்கள் உடைக்கப்பட்டிருந்தது. கவர்ச்சி, மாயை, எதிர்கட்சிகளுடைய சதி எல்லாம் உடைத்து கோவை தெற்கு மக்களை பொறுத்தவரை நேர்மையின் பக்கம் நிற்போம் என்று வாக்களித்தீர்கள். அதையே நாங்கள் இப்பொழுது கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி முழுவதும் கேட்கின்றோம். ஏப்ரல் 19ஆம் தேதி எப்படி நம்முடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில தாமரை மலர்ந்ததோ அதே போல் நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தினுடைய எல்லா மக்களும் கூட மலரச் செய்வார்கள். கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியை பொறுத்தவரை ஒரு சரித்திரத்திலே பதிவு செய்யக்கூடிய வாக்கு சதவீதத்தை இங்கே பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் கொடுப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய பகுதி மிக முக்கியமான பகுதி. காரணம், இந்தியாவினுடைய மிக முக்கியமான நம்முடைய நகை சம்பந்தப்பட்ட எல்லா தொழிலும் கூட நடக்கின்ற பகுதி. நகை தொழிலாளர்களாக இருக்கட்டும், அந்த நகை சம்பந்தப்பட்ட எல்லா நுணுக்கமான வேலைகளாக இருக்கட்டும், எல்லாம் கூட இங்கே நடக்கக்கூடிய பகுதி. அதனால்தான் கோயம்புத்தூரினுடைய இந்த பகுதியை தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டர் என்று சொல்லுவோம் நகையை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட அற்புதமான இடத்துல நின்று கொண்டிருக்கின்றோம். நமக்கு தெரியும், விஸ்வகர்மா யோஜனாவிலிருந்து நம்முடைய பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் அனுதினமும் கூட மக்களை எப்படி மேம்படுத்த வேண்டும், முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக திட்டங்களை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். மூன்றாவது முறை பிரதமர் அவர்கள் 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி வரும் பொழுது இது இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல்லும். ஏனால் வலிமையாக பிரதமர் அவர்கள் 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி வென்று கொண்டிருக்கின்றார்கள். நாம் இங்கே 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு வாக்கு சேகரிப்பது நம்முடைய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக செய்திருக்கக்கூடிய பணியை உங்கள் முன்னால் வைத்தே நாங்கள் வாக்கு கேட்கின்றோம். மற்றவர்களைப் போல் இதை செய்வோம் அதை செய்வோம் என்று சொல்வதை விட இதை செய்திருக்கின்றோம், இன்னும் அதிகமாக செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்றுதான் கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, பெரியோர்கள், தாய்மார்களுக்கு வேண்டுகோள் விடுக்கின்றோம். குறிப்பாக இந்த பகுதியை பொறுத்தவரை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து மட்டுமே 80 லட்சம் ரூபாய் மதிப்பில் நம்முடைய குறிஞ்சி கார்டன் பகுதியில தார்ச்சாலை அமைத்து கொடுத்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாம நம்முடைய சாவித்ரி நகர் பகுதியில மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் 30 லட்சம் ரூபாயில ஜிம் அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். மிக முக்கியமாக எனக்கு மிகவும் பிடித்த ஒரு திட்டம், எல்லா இடத்திலும் கூட குழந்தைகளை தத்தெடுத்து Modi யின் குழந்தை அப்படின்னு நம்ம முழுமையாக நாம் ஏற்றுக்கொண்டு அவருடைய படிப்பை எல்லாம் பார்த்துக் கொள்கின்றோம். குறிப்பாக இந்த பகுதியில மட்டுமே 11 குழந்தைகளை Modi யின் குழந்தைகளாக நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் எடுத்திருக்கின்றார். மத்திய அரசினுடைய ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே குளங்கள் எங்கேயெல்லாம் வருகிறதோ கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மிகச்சிறப்பாக இவருடைய பகுதியில ஸ்மார்ட் சிட்டியினுடைய திட்டத்தை முழுமையாக செயல்படுத்துவதற்கு முயற்சி எடுத்து மக்களும் அதை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இது இந்த பகுதியில மட்டுமே 33 மாத காலமாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனைகள்ல சில துளிகள் என்று சகோதர சகோதரிகளை நாங்கள் உங்களிடம் வைக்கக்கூடிய கோரிக்கை, என்னோடு நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா அன்பு தலைவர் நின்று கொண்டிருக்கின்றார். தமிழ் மாநில காங்கிரசினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் வி வி வாசன் அவர்கள் நம்மோடு முதல் நாளிலிருந்து ஆதரவை கொடுத்து களத்திலே பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர் நன்றியை தெரிவித்து, ஓ பன்னீர்செல்வம் அண்ணன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர் உரிமை மீட்பு குழுவினுடைய சார்பாக வந்திருக்கக்கூடிய அண்ணன் மோகன்ராஜ் அவர்கள் நன்றிகள் தெரிவித்து, எனக்கு முன்பாக மிக அற்புதமாக நம்முடைய தொண்டர்களுக்கெல்லாம் எப்படி அடுத்த 16 நாட்கள் வீடு வீட்டிற்கு சென்று வாக்கு சேகரித்து நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தாமரை இங்கே மலர்வதற்கு முழுமையாக பாடுபட வேண்டும் என்று சொன்ன அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா அப்பாதுரை அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவருக்கு நன்றி தெரிவித்து, IJK கட்சியினுடைய தலைவர் முத்துச்செல்வன் அவர்கள், OPS அணியில் இருக்கக்கூடிய அண்ணன் குமார் அவர்கள், டிடிவி அணியில் இருக்கக்கூடிய அண்ணன் பூமிநாதன் அவர்கள், ஜான் பாண்டியன் அண்ணன் கட்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அண்ணன் மணிமாறன் அவர்கள், இங்கு இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் தொண்டர்கள் நன்றி தெரிவித்து, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக கடுமையாக பாடுபடக்கூடிய தலைவர்கள் தொண்டர்கள் இங்கு இருக்கின்றார்கள். அன்பு சகோதரர் சேகர் அவர்கள், சபரிகிரீஷ் அவர்கள், ஜெகன் அவர்கள், நரேஷ்குமார் அவர்கள், கிருபாகரன் அவர்கள், ஹேம்நாத் குப்தா அவர்கள், கிளை தலைவராக இருக்கக்கூடிய சுதர்சன் அவர்கள். ஒரே ஒரு வாக்குறுதி உங்களுக்கு கொடுக்க விரும்புகின்றோம். காரணம், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும் பொழுது சீரிய பணிகள் இங்கே நடக்கிறது. நாங்கள் உங்களுக்கு கொடுக்க நினைக்கக்கூடிய வாக்குறுதி என்பது ஒரு போராட்டம். அதாவது மிக முக்கியமாக இந்த பகுதியை உங்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட, குறிப்பாக நகை உற்பத்தியில் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ, கோவையை ஒரு சிறப்பு பொருளாதார மண்டலமாக நகை உற்பத்தியை பொறுத்தவரை கொண்டு வருவதற்கான எல்லா முயற்சிகளும் எடுப்போம் என்கின்ற வாக்குறுதி இங்கு இருக்கக்கூடிய நகை தொழில் சம்பந்தப்பட்ட எல்லா தொழிலாளர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் கூட இந்த நேரத்திலே நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். நம்முடைய தேர்தல் அறிக்கையிலும் கூட இது இருக்கும். ஒரு சிறப்பு பொருளாதார மண்டலமாக கோவையை அறிவிக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசிடமிருந்து கேட்டு பெறுவோம் என்கின்ற வாக்குறுதி உங்களுக்கு அளித்துவிட்டு உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்றுக்கொண்டு இங்கிருந்து அடுத்த இடத்திற்கு கிளம்பி செல்கின்றோம். வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் கூட எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்து மறந்து விடாதீர்கள். நம்முடைய வெற்றியின் சின்னம் தாமரை, Modi யின் சின்னம் தாமரை. ஏப்ரல் 19 பாரதிய ஜனதா கட்சி, நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லோரும் கூட இணைந்து நிற்கக்கூடிய சின்னம் தாமரை. உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி இந்த Annamalai யின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். பெரும்வாரியான வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
வசிக்கக்கூடிய பகுதி இது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தங்க நகை தொழிலாளர்களுக்கெல்லாம் விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தில் அத்தனை பேருக்கும் இலவசமாக பதிவு செய்து ஆயிரக்கணக்கான நபர்கள், தகுதி வாய்ந்த நபர்களை பரிசீலிக்கின்ற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோயம்புத்தூரிலே நம்முடைய அன்பு சகோதரி அவர்கள் எம்பி ஆகின்ற பொழுது பிரதமர் Modi அவர்களுடைய விஸ்வகர்மா திட்டத்தில் முதல் பயன் பெற போவது இந்த பகுதி மக்கள் தான் என்பதை இங்கு தெரிவித்துக் கொள்கிறோம். விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தில் அத்தனை மக்களுக்கும் பலன் பெற்று தருவதற்கு தாமரை சின்னத்தில் அன்பு சகோதரருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். இப்போது நம்முடைய அன்புக்குரிய வேட்பாளர் நம்மிடையே உரையாற்றுவார்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஒரு அற்புதமான நம்முடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில் நின்று கொண்டிருக்கின்றோம். நீங்கள் எல்லோரும் கூட 2021 சட்டமன்ற தேர்தலில் உண்மையின் பக்கம் நின்று நம்முடைய அன்புக்குரிய அக்கா வானதி சீனிவாசன் அவர்களை இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுத்தீர்கள். அதன் பிறகு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரும் கூட உங்களுக்காக தொடர்ந்து திட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். நலத்திட்ட உதவிகள் நடந்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசினுடைய திட்டங்கள் எல்லாம் கூட இங்கே சிறப்பாக செயல்படுவதற்காக எல்லா முயற்சிகளும் எடுத்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு மக்களுக்கும் கூட உங்களுக்கு தெரியும், 2024 என்பது பாராளுமன்ற தேர்தல். இந்தியாவுடைய பிரதமராக யார் வர வேண்டும் என்பதற்கான தேர்தல். இது உள்ளாட்சி தேர்தலோ எம்எல்ஏ தேர்தலோ இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்தியாவில் நம் கண் முன்னால் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர் பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் மட்டும்தான். 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பிரதமர் அவர்கள் மறுபடியும் 5 ஆண்டு காலம் இன்னும் வலிமையாக 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி அவரை ஆட்சியில் அமர வைப்பதற்காக நாம் எல்லாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி இந்த Annamalai யும் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்கள் எல்லாம் தாமரை சின்னத்தில் வாக்களித்து நிச்சயமாக நம்முடைய பாரத பிரதமர் Narendra Modi யுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இங்க இருக்கக்கூடிய தங்க நகை தொழிலாளர்கள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. நமக்காக நம்முடைய பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் விஸ்வகர்மா யோஜனா கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் கூட சிறப்பாக இந்த தொகுதியில செயல்படுத்த ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் நானும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உத்தரவாதம் நம்முடைய கட்சியின் சார்பாக தங்க நகை தொழிலாளர்கள், தங்க நகை நிறுவனங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி கோயம்புத்தூர் மாநகரத்தை ஒரு சிறப்பு பொருளாதார மண்டலமாக மத்திய அரசின் சார்பாக அறிவிக்க கோரி அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பல விஷயங்கள் எல்லாம் அதன் மூலமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நம்முடைய தேர்தல் மேனிபெஸ்டோ, தேர்தல் அறிக்கையிலே இது ஒரு உத்தரவாதமாக கொடுத்திருக்கின்றோம். சிறப்பு பொருளாதார மண்டலமாக நம்முடைய தங்க நகை பொறுத்தவரை கோயம்புத்தூர் அறிவிக்கப்பட வேண்டும் என்று. அது நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை நம் அனைவருக்கும் கூட கொடுக்கும். அதே நேரத்தில் ಇಲ್ಲಿರುವ ಎಲ್ಲ ಸಹೋದರ ಸಹೋದರಿಯರಿಗೂ ನಾನು ನಮಸ್ಕಾರ ತಿಳಿಸ್ತೀನಿ. ತುಂಬಾ ಕನ್ನಡ ಮಾತಾಡುವ ನಮ್ಮ ಮಿತ್ರರಿದ್ದಾರೆ. ನಿಮ್ಮೆಲ್ಲರೂ ಕೂಡ ನಾನು ಒಂದು ಬೇಡಿಕೊಳ್ತಾ ಇದ್ದೀನಿ, ಏಪ್ರಿಲ್ 19ನೇ ತಾರೀಕು ನೀವೆಲ್ಲರೂ ಕೂಡ ನಮ್ಮ ತಾಮರೆ ಚಿಹ್ನದಲ್ಲಿ ವೋಟ್ ಮಾಡಬೇಕು. ನಮ್ಮ ಪ್ರಧಾನಮಂತ್ರಿ Narendra Modi ಅವರು ಮೂರನೇ ಬಾರಿ ಪ್ರಧಾನಮಂತ್ರಿಯಾಗಿ ಬರಲಿಕ್ಕಿದ್ದಾರೆ. ನಾವೆಲ್ಲರೂ ಕೂಡ ಅವ್ರಿಗೆ ಸಹಕಾರ ಕೊಡಬೇಕು. 10 ವರ್ಷದಲ್ಲಿ ಪ್ರಧಾನಮಂತ್ರಿ ಅವರ ಕೆಲಸ ನಾವೆಲ್ಲರೂ ಕೂಡ ನೋಡ್ತಾ ಇದ್ವಿ, ಎಷ್ಟು ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ ನಾವು ನೋಡ್ತಾ ಇದ್ವಿ. ಬಹಳ ಚೆನ್ನಾಗಿ ನಮ್ಮ ದೇಶದಲ್ಲಿ ಎಲ್ಲಾ ಜನರು ಕೂಡ ಪ್ರಧಾನಮಂತ್ರಿ ಅವರು ಕೆಲಸ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ನಿಮ್ಮಲ್ಲಿ ಮತ್ತೊಮ್ಮೆ ಬೇಡಿಕೊಳ್ತೀನಿ, ಕೋಯಂಬತ್ತೂರು ಪಾರ್ಲಿಮೆಂಟರಿ ಕಾನ್ಸ್ಟಿಟ್ಯೂನ್ಸಿನಲ್ಲಿ ನಮ್ಮ ಪ್ರಧಾನಮಂತ್ರಿ ಪರವಾಗಿ ನಾನು ನಿಲ್ತಾ ಇದ್ದೇನೆ. ನೀವು ನನಗೆ ಸಹಕಾರ ಕೊಡಬೇಕು, ನನಗೆ ಆಶೀರ್ವಾದ ಕೊಡಬೇಕು. ನೀವೆಲ್ಲರೂ ಕೂಡ ಕೊಡ್ತೀರಾ ನಾನು ನಂಬ್ತೀನಿ. ನಮ್ ಚಿನ್ನ ತಾಮರೆ, ನಮ್ ಚಿನ್ನ ತಾಮರೆ, ನಮ್ ಚಿನ್ನ ತಾಮರೆ, நம்முடைய சின்னம் தாமரை, நம்முடைய சின்னம் தாமரை, நம்முடைய சின்னம் தாமரை. யாரும் மறந்து விடாதீர்கள், மறந்துவிட்டு இருந்து விடாதீர்கள். நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய அன்பு தலைவர் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் ஐயா அப்பாதுரை அவர்கள், தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் அண்ணன் வி வி வாசன் அவர்கள், OPS அணியினுடைய மாவட்ட தலைவர் மோகன்ராஜ் அவர்கள், IJK மாவட்ட தலைவர் முத்துச்செல்வன் அவர்கள், டிடிவியினுடைய மாவட்ட தலைவர் ராஜகோபால் அவர்கள், பூமிநாதன் அவர்கள், நம்முடைய கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அன்பு சகோதரர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து சேகர் அவர்கள், கார்த்திக் அவர்கள், கிருஷ்ணன் அவர்கள், வேலன் அவர்கள், நடராஜ் அவர்கள், ஜோதி அவர்கள், சம்பத் அவர்கள், செல்வகுமார் அவர்கள், ரமேஷ் கணேஷ் அவர்கள், இளைய தலைவர் தம்பி சுப்பிரமணி அவர்கள் மிக கடுமையாக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். எங்களுடைய அன்பு வேண்டுகோள், எல்லா இல்லங்களுக்கும் சென்று எல்லா இல்லங்களுக்கும் நீங்க படியேறி இறங்கி எல்லோருக்கும் குறைந்தபட்சம் 5 முறை நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகளை சந்தித்து நம்முடைய தாமரை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று நீங்கள் அவங்கள்ட்ட கேட்கணும், வேண்டுகோள் விடுக்கணும். நிச்சயமாக நீங்கள் அதை செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரத்தில் நமக்கு தெரியும், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களை பொறுத்தவரை இந்த பகுதியிலே அரசிலிருந்து என்னென்ன வருதோ அது ஒரு பக்கம் வருதுங்க. அதை தாண்டி ஒரு தனி மனிதனாக உங்களுக்காக எண்ணற்ற திட்டங்கள், குறிப்பாக நம்முடைய குடிநீர் பிரச்சனைக்கு தீர்வு காணுவதற்காக வாட்டர் ATM நாம் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோங்க ஐயா. அந்த மூலையில பக்கத்திலேயே வாட்டர் ATM இருக்கு. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் எவ்வளவு சிறப்பாக செயல்படுகிறார் என்று ஒரு ஒரு இடத்துக்கும் போனீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல ஒரு திட்டம், பஸ் ஸ்டாண்ட் கட்டிட்டு இருக்காங்க, வாட்டர் ATM இருக்கு. அதே போல எல்லா கோவிலுக்கும் கூட மாசம் மாசம் கோவிலுக்கு வர வேண்டிய நல்லெண்ணெய் எல்லாம் கூட தன்னுடைய தனிப்பட்ட முறையில கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு மிகவும் பிடித்தமான திட்டம் நம்முடைய அமுதம் திட்டத்துல குறிப்பாக நகர்ப்பகுதியில் வசிக்கக்கூடிய நம்முடைய பெண்களுக்கு, தாய்மார்களுக்கு பசும்பால் மிகச் சிறப்பாக இந்த பகுதியில் அமுதம் திட்டத்தின் கீழ் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கெல்லாம் கூட நான் வானதி சீனிவாசன் அக்கா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், ஒரு அரசியல்வாதி அரசியலை தாண்டி யோசிக்க வேண்டும். அது அக்கா அவர்கள் 234 சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்த தொகுதியிலும் போது இதுபோல் திட்டம் எடுப்பதற்கு வாய்ப்பில்லை. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை செஞ்சுட்டு போயிடுவாங்க. அதை தாண்டி மக்களுக்காக யோசித்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டு 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்கள் அனைவரும் தாமரைக்கு ஆதரவளிப்பீர்கள் நம்புகின்றோம். டிராபிக் ஜங்ஷன் இருக்கு நண்பர்கள், அதிக நேரம் நம்ம வச்ச தப்பா போயிடும். அதனால் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து வந்திருக்கக்கூடிய அன்பு தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்து இங்கிருந்து கிளம்புகின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.